அதாவது இன்றைக்கு வந்து மெரினா பீச்சுக்கு வந்து மக்கள் வர்றதே கருணாநிதியுடைய நினைவிடத்தை பார்ப்பதற்கு தான் அப்படின்னு சொல்லி திமுகவினர்கள் தப்பாட்டம் அடித்துக் கொள்கிறார்கள். தமிழகத்தினுடைய ஒரு முக்கியமான தலைவராக காமராஜர் ஐயா இருக்காங்க. அப்ப பெருந்தலைவர் காமராஜர் சொல்றதுல எங்களுக்கு எனக்கு ஒரு அரசு ஜீவோவில் மெரினா பீச்சில் வந்து அவர் உடலை உடலை வைக்கணுங்கிறதுக்காக எடப்பாடியாருடைய கையை காலால் நினைத்து கதறி எழுந்தவர்கள் யார்?
மறுபடியும் நான் சொல்றேன், காலில் விழுந்துதான் அந்த பதவியை வாங்கினாரா?
ஆமா, காலில் விழுந்தாலும் வாங்கியிருப்பாரு. இப்போ முதலமைச்சராக வேண்டியது இவர்களுடைய தற்பெருமைக்காக தான் தெருவுக்கு தெருவு, ரோட்டுக்கு ரோடு, எல்லா இடத்துலயும் கருணாநிதி பேரு கருணாநிதி பேரு வச்சுட்டு இருக்காங்க.
ஆனா ஒரு
குறிப்பாக அன்றைய நடிகர், புரட்சி நடிகர்னு சொல்லக்கூடிய திமுகவுடைய முக்கிய பிரமுகராக இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய காலை கண்டிப்பா பிடிச்சிருப்பாரு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் போடக்கூடிய முதல் கையெழுத்து டாஸ்மார்க் மூடுறதான்னு சொன்னாங்க. ஆனால் அதை செஞ்சாங்களா? இந்திரா காந்தி காலில் விழுந்து நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொல்.
நிலையான ஆட்சி தருக, மறக்க முடிய வாசகமா அது.
கருணாநிதி யார் யார் காலில் விழுந்தாரு, யார் யார் காலெல்லாம் பிடிச்சி முதலமைச்சர் ஆனாரு அப்படிங்கிற வரலாறு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ராமசாமி நாயக்கர் பேரை தந்தை பெரியார்னு சொல்றதும், அண்ணாதுரைய பேரறிஞர் அண்ணான்னு சொல்றதும், கருணாநிதி தட்சிணாமூர்த்தி என்கின்ற கருணாநிதிங்கிற பேரை Tamil சாதிகளுடைய பெயரை ஒழிக்கிறது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நோக்கமாக இருந்திருக்கு. இதுதான் வரலாறு.
வணக்கம் Spectrum Tamil நேயர்களே, நம்மோடு அரசியல் விமர்சகர் முத்து ரமேஷ் நாடார் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
udhayanidhi ஸ்டாலின் ஒரு கடுமையான குற்றச்சாட்டை எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் மேல வச்சிருக்காரு. இது குற்றச்சாட்டுன்ற தாண்டி விமர்சனம். காலில் விழுந்து வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா தலைவர்கள் பேரை சொல்றாரு. முதல்ல JAYALALITHA, அப்புறம் சசிகலா, அப்புறம் டிடிவி, அப்புறம் அமித்ஷா, அப்புறம் modi, இப்ப modi காலிலே விழுந்து கிடக்குறான்ற ஒரு கடுமையான சொற்களை சொல்லாடலை பயன்படுத்துறாரு. இந்த விமர்சனம் அப்படிங்கிறது உண்மையிலேயே udhayanidhi ஸ்டாலின் துணை முதலமைச்சர் அந்த மாட்சிமை மாண்பு அப்படிங்கிறதெல்லாம் கடந்து இந்த அளவுக்கு கடுமையான விமர்சனங்களை வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இல்லை, அவர் வந்து துணை முதல்வர், ஒரு அமைச்சர் அப்படிங்கிற ஒரு முதல்வருடைய பையன் அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டு, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலாந்தர பேச்சாளர் இருப்பாங்கல்ல, அவங்க கட்சியில் நிறைய நாலாந்தர பேச்சாளர்கள் உண்டு. மேடையிலன்னா அசிய அசியமாக கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுவாங்க, அதுக்கு அமைச்சர்லாம் உட்காந்து கை தட்டுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமையை வந்து இன்னைக்கு udhayanidhi பேசியிருக்காரு. இது வந்து அவர் வந்து வரலாறு தெரிஞ்சு பேசுறாரா இல்லை தெரியாம பேசுறாரான்றது தெரியல. தனிப்பட்ட விமர்சனன்றது யார் மேலேயும் வைக்கக்கூடாதுங்கிறது தான் பொதுவான கருத்து. உதாரணமாக எதிர்கட்சி தலைவராக இருக்காரு, அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்காரு எடப்பாடியார் அவர்கள். அவரை பற்றி இவர் இப்படி பேசணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ கருத்து ரீதியாக நிறைய விஷயங்கள் பேசலாம். இப்போ கருத்து ரீதியாக நீங்கள் உங்கள் ஆட்சி காலத்தில் இந்த தப்பு நடந்துச்சு, நாங்கள் இதை சரி பண்ணோம், இல்லை இது செஞ்சீங்க அதை செஞ்சீங்கன்னு எதாவது பேசலாம். இப்போ அப்படி பேசுறதுன்னு கூட இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு நீட்டை வந்து நாங்கள் நீட்டை ஒழிக்கிறதுக்கான ரகசியம் கிட்ட இருக்குன்னு சொல்லி பொய்ய சொல்லி அவங்க வந்து முதல்வராக பதவியேற்று இன்னைக்கு நாலரை வருஷம் ஆகி அஞ்சு வருஷம் பதவி காலம் முடிய போகிற ஒரு சூழல் இருக்கு. ஆனால் இது வரைக்கும் அவங்க நீட்டை முடிக்கிறதுக்கு நீட்டை ஒழிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்திருக்காங்களா? எங்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னாங்க, போராடிருக்காங்க.
போராடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க.
ஆனால் அந்த விஷயத்துல ராஜதந்திரமாக அதாவது ஏழை எளிய நடுத்தர மக்களும் மருத்துவர் ஆக வேண்டுங்கிற சிந்தனையோடு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத அரசு பள்ளி மாணவர்களுக்கு நீட்டில் இடஒதுக்கீடு பெற்று தந்தவர் இந்திய வரலாற்றில் வந்து எடப்பாடியார் அவர்கள். அப்படிங்கும்போது ஒரு சாமானிய மக்கள் கூட டாக்டர் ஆகணும், மருத்துவர் ஆகணுங்கிற சிந்தனையோடு செயல்படும். அப்படி இவங்க ஏதாவது செஞ்சிருக்காங்களா? ஏழரையை வந்து நாங்கள் ஒரு பதினஞ்சா மாற்றணும், ஏழரை சதவீதம்ப்பா, ஆமா ஏழரை சதவீதம், ஆமா ஏழரை சதவீதம், ஆமா ஏழரை சதவீதம் பத்தாது.
அதிகப்படுத்தலாமே, அதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்குல்ல, அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கு.
எடப்பாடி அந்த காலத்துல ஏழரை தப்பா வாங்கிட்டாருங்க, நாங்கள் பதினஞ்சு ஆக்குறோங்க, பதினஞ்சு பேருக்கு நாங்கள் வந்து டாக்டர் ஆக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது செஞ்சிருந்தால் நம்ம இவங்களை வரவேற்கலாம், பார்க்கலாம். ஆனால் அவங்க அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இப்போ Tamil Nadu டிலே பெரிய பாலம் வந்து கோயம்புத்தூர்ல உருவாக்கப்பட்டிருக்குது, பத்து கிலோமீட்டர் புள்ளி ஒன்று. அது யாரை உருவாக்கினா? எடப்பாடி ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது.
ம்
அதுக்கப்புறம் அதை இன்னைக்கு இழுத்து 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 உடனே முடிக்காம இப்போ முடிய போகிற கண்டிஷனில் வந்து சாதி பேரையே பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லி திமுகவுடைய செயல் திட்டத்தில் இருக்குது.
ஆட்சி முடியுது, எப்படியாவது ஓபன் பண்ணி ஆகணும்.
ஆனால் சாதி பேரை கொண்டு அதுக்கு வைக்காங்க. அப்போ முழுக்க முழுக்க வாக்கு வங்கி அரசியல் இதுதான். இப்போ இந்த இடத்துல வந்து முன்னாள் முதல்வர், Tamil Nadu டில் ஐந்து முறை முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் யார் யார் காலெல்லாம் உளுந்து முதல்வர் ஆனாரு அப்படிங்கிற வரலாறு அண்ணன் udhayanidhi ஸ்டாலின் துணை முதல்வருக்கு தெரியுமா தெரியாதா?
நீங்க அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா? இல்ல அதுல வரலாற்று சான்றுகள் இருக்கா?
எது அபாண்டமான குற்றச்சாட்டு?
ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியை கிட்டத்தட்ட கடவுளாக அவருடைய தொண்டர்கள் வழிபட்டுட்டு வர்றாங்க. அந்த அளவுக்கு இருக்கு. எவ்வளவு செஞ்சாரு பாருன்னு சொல்லி பேசினார்னா ஒருத்தர் அரை மணி நேரம் பேசுறாரு. அதாவது மக்களுக்காகவே ரட்சிக்கப்பட்டவர், பிறந்தவர், ஒரு தெய்வ பிறவியா மதிக்கப்படுறாரு.
இப்ப இல்ல இல்ல இப்ப எங்களுடைய எங்கள
நீங்க அவரு வந்து காலில் விழுந்தாருன்னு சொல்றது வந்து அபாண்டமான குற்றச்சாட்டு. ஜாக்கிரதையா சான்றுகளோட நீங்க பேசுங்க.
எங்களுடைய சபாநாயகர் அப்பா அவர்களே தெளிவா சொல்லியிருக்காரு, இயேசு பெருமானுடைய மறு அவதாரம் தான் கருணாநிதி. சரியா? அது எதுக்காக பேசுறாருன்னா அவர் பதவியில நீடிக்கணும், நாளைக்கு ஒரு பதவி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசுறது. அதை வந்து நீங்க வந்து உண்மை நம்பி பேசுறதுன்றது ஏற்றுக்கிட முடியாது. அதாவது பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர்களால் உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ராஜாஜி, காயிதே மில்லத், மபொசி, ஆதித்தனார் இப்படி பெரிய தலைவர்களுடைய காலில் உளுந்து கூட்டணி வச்சு பக்தவச்சல ஆட்சியை CONGRESS ஆட்சி Tamil Nadu டில் வரக்கூடாதுன்னு சொல்லி இருபத்தஞ்சு கட்சி கூட்டணி, ஃபார்வர்ட் பிளாக்கு, இப்படி பல்வேறு கட்சி கூட்டணி வச்சு ஆட்சிக்கு வந்தார். யாரு?
முதன்முறையாக திமுக ஆட்சிக்கு வந்த ஸ்டோரியை நீங்க சொல்றீங்க.
ஆமா, அறுபத்தி ஏழுல. அதற்கு பிறகு அறுபத்தி ஒன்பதுல அண்ணாவுடைய திடீர் மறைவுக்கு பிறகு முதல்வராக வேண்டியது யார் அப்படின்னா நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள். இது எல்லாருக்குமே தெரியும், எல்லா செய்திகளும் இருக்கு. இன்னைக்கு நீங்க வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அப்போ நாவலர் நெடுஞ்செழியன் முதலமைச்சர் ஆகாமல் தடுப்பதற்கு அன்றைய பொதுப்பணித்துறை அமைச்சர் கருணாநிதி யார் யார் காலில் விழுந்தாரு, யார் யார் காலெல்லாம் பிடிச்சி முதலமைச்சர் ஆனாரு அப்படிங்கிற வரலாறு முதல்ல நமக்கு தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக
காலில் விழுந்தாருன்னு சொல்றீங்க. மறுபடியும் நான் சொல்றேன், காலில் விழுந்தா அந்த பதவியை வாங்கினாரா?
ஆமா, காலில் விழுந்தாலும் வாங்கியிருப்பாரு. இப்போ முதலமைச்சராக வேண்டியது நெடுஞ்செழியன் அவர்கள். அவர் வரக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்காக இவருக்கு ஒரு ஆதரவு திரட்டுறதுக்காக என்ன பண்ணியிருப்பாரு? காலில் விழுந்திருப்பாரோ, கையை பிடிச்சிருப்பாரோ?
இவருடைய திறமைங்க, இவர் வந்தாதான் சரியா இருக்கும், தமிழக முதலமைச்சராக கலைஞர் கருணாநிதி வந்தாதான் சரியாக இருக்குன்ற.
அப் இல்ல அப்படின்னா அப்படின்னா முதல்வர் வந்து இவர் தானே அறிவிச்சிருக்க மாட்டாங்களே. இப்ப இவருக்கு திறமை இருக்குது, தகுதி இருக்குதுன்னா நெடுஞ்செழியன் அவர்களே எப்படி வந்து முதலமைச்சராக அறிவித்திருப்பார்கள்? இப்ப இவர் அறிவிக்கவே இல்லை, முதல் முறையாக கருணாநிதி தான் அறிவிச்சாங்க அப்படின்னு நீங்க சொன்னா நீங்க சொல்றது சரி. இவர் வந்து அந்த லிஸ்ட்லயே கிடையாது. இந்த அவர் அந்த அதாவது அந்த திமுகவுடைய வரலாறுல பாத்தீங்கன்னா முதல் வரலாறுல பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாவது இடத்துல ஒரு பேர் இருக்கு.
ஆமா,
இருபத்தி எட்டு பேர் பேர்ல இருபத்தி ஏழாவது இடத்துல இருந்தவர். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நாடார்களே நாலஞ்சு பேர் இருக்காங்க.
அது முதல் மாநாட்டுல தான் நீங்க சொல்ற இந்த இருபத்தி ஏழாவது பேரு நிறுவனர்கள் பேர்ல அவர் பேரே இல்லை.
ஆமா, கிடையாது. இந்த இருபத்தி எட்டு பேர்ல பாத்தீங்கன்னா முதல் ஒன்னு ரெண்டு மூணு இடத்துல எல்லாம் நாடார்களே உண்டு. இளைய பெரியார், அதாவது வாலிப பெரியார்னு சொல்லக்கூடிய ஆசை தம்பி நாடார் உண்டு, தூத்துக்குடி கேவிபி சாமி நாடார் உண்டு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இது இது ஒரு தனி வரலாறு. இப்போ நம்ம இதுல வந்து பார்ப்போம். சீனியாரிட்டி பிரகாரம் முதல்வர் வேட்பாளர் முதல்வராக முதல்வர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டவர் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள். அப்போ அவரை தடுத்துக்கிட்டு தான் தான் முதல்வராக வரணும்னு இருக்கார். இவர் யார் யார் காலெல்லாம் பிடிச்சிருப்பாருங்கிற வரலாறை நீங்க பார்க்கணும். குறிப்பாக அன்றைய நடிகர், புரட்சி நடிகர்னு சொல்லக்கூடிய திமுகவுடைய முக்கிய பிரமுகராக இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய காலை கண்டிப்பா பிடிச்சிருப்பாரு. தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் காலை பிடித்தார் அப்படின்லாம் பல்வேறு தகவல்கள் வரலாற்றுல பதிவுல இருக்கு. அந்த அந்த இதுல சம்பந்தப்பட்ட பெரியவர்கள் சொல்றாங்க.
புகைப்படங்கள்லாம் எதுவுமே இல்லையா சார்? இப்ப என்னன்னா இது ஆஹ் அந்த மாதிரி எதுவுமே வரலாறுகளோ பதிவுகளோ எதுவுமே இல்லையே.
காலில் விழுற புகைப்படங்களா அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து காலில் விழுறவெல்லாம் போட்டோ எடுத்திருக்க மாட்டாங்க. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு வக்கீல் கார பைக்கை இடிச்சிட்டு அவங்க ஆட்கள்லாம் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குவாங்க. அதெல்லாம் வீடியோவில் லைவ்லேயே வரக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துச்சு. அன்னைக்கு வந்து போட்டோலாம் எடுக்கிறத போட்டோ எடுத்து பேப்பரில் கொடுத்து அதுக்கப்புறம் அது வந்த போது தான் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு இருக்கிற நவீன டிஜிட்டல் உலகங்கிறது வேற, அன்றைய நிலைமை வேற. இப்போ இன்னைக்கு பாருங்க, இவங்களே தாக்குறாங்க, தாக்கிட்டு எங்களை தாக்க வந்தார்கள்னு சொல்லி வீடியோ போடக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த நவீன காலத்திலேயே இப்படி ஏமாத்தி அரசியல் பண்ணக்கூடிய சூழல்ல இருக்கிறவங்க அன்றைக்கு காலில் விழுந்திருந்தாங்களா, கையை பிடிச்சாங்களான்றதெல்லாம் வந்து அன்றைய அந்த ச அந்த சம்பவங்களில் ஈடுபட்ட பெரியவர்கள் சொன்ன தகவல் அடிப்படையில் தான் நம்ம சொல்றோம். இதுல வந்து நம்ம நம்மளோட சொந்த கருத்து கிடையாது. அவர் காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனவங்க என்ன நமக்கு இல்லை, கையில் விழுந்து முதலமைச்சர் ஆன நமக்கு என்ன. அதே மாதிரி MGR அவர்கள் காலில் விழுந்தார், தமிழர் தந்தை ஆதித்தனார் காலில் விழுந்தார், கவி பேரரசு கண்ணதாசன் காலில் விழுந்தார். இந்த அரசியலுக்கு அப்புறம் தான் அவர் முதலமைச்சர் ஆனாரு அப்படிங்கிற வரலாறை அன்றைய பெரியவர்கள் சொல்றாங்க. இது வந்து உண்மையா இல்லையான்னு சொல்லி அண்ணன் udhayanidhi ஸ்டாலின் துணை முதல்வர் அவர்கள் தெரிஞ்சுக்கிடணும், வரலாறு தெரிஞ்சுக்கணும். அதன் பிறகு ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர் எத்தனை பேர் காலில் விழுந்தாருங்கிறத,
முதலமைச்சர் ஆகிறதுக்கு இந்த விஷயத்த சொல்றீங்க, தொடர்ந்து முதலமைச்சரா நீடிக்கிறதுக்கு அப்படின்றப்ப அப்பயும்
அப்போ அவர் எத்தனை பேர் காலில் விழுந்தாரு, என்ன பண்ணாரு அப்படிங்கிற அரசியல்லாம் பார்க்கணும். அதாவது CONGRESS கட்சி இந்திரா காந்திக்கு எதிராக பல்வேறு கடுமையான விமர்சனங்களை வைத்து விட்டு அப்புறம் வந்து இவர் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சக்காரியா கமிஷன்ல வந்து இவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருங்கிற அடிப்படையில இந்திரா காந்தி காலில் விழுந்து நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொல்.
நிலையான ஆட்சி தருக, மறக்க முடிய வாசகமா அது.
அப்போ அவர் காலில் விழுந்துட்டாருன்னு அர்த்தமா, ஊழல்னு அர்த்தமா?
ஒரு ஒரு கேட்சியான வாசனம் தானே சார் எழுதினாரு. அதை வந்து நீங்க
வசனம் எழுதினாருன்னா ஏங்க முழுமையா கடுமையா எதிர்த்த கட்சி தலைவியே நீங்க அந்த அளவுக்கு வரவேற்கிறீங்க. அதே மாதிரி கூட்டணி வைக்கிறீங்க, முதலமைச்சர் வேட்பாளர் இவர் அப்படின்னா எத்தனை தொகுதி குறைஞ்சபட்சம் கூட்டணி வைக்கணும்? நூத்தி பதினேழு வேணும். ஆனா நூத்தி பன்னிரெண்டுல தான் திமுக போட்டியிடுது, நூத்தி பதினேழுல CONGRESS போட்டியிடுது. அப்ப கா ஆமா அப்ப காங்க அப்ப அப்ப வந்து இவர் யார் காலில் விழுறாரு?
ஆனா முதலமைச்சர் வேட்பாளர்
அன்றைய CONGRESS தலைவர் இந்திரா காந்தி காலில் விழுறாரு. அன்றைய CONGRESS Tamil Nadu CONGRESS தலைவர் மூப்பனார் காலில் விழுந்திருப்பார். இது அரசியல். அவர் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்காக யார் காலில் விழுந்தாலும் காலில் விழுந்ததா வராது. ஆனா ஒரு சாமானியன், ஒரு விவசாயி, ஒரு வட்ட செயலாளராக இருந்து படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதல்வராக ஆட்சி செய்து இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்து அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சனம் பண்றது வந்து சரி அப்படின்னு சொல்ல முடியுமா?
சார் ஒரு ஒரு எதிர்க்கட்சி தலைவர், ஒரு கட்சியினுடைய நீண்ட கட்சியினுடைய தமிழகத்தை அதிக ஆண்டுகள் ஆண்ட கட்சியினுடைய தலைவரா இருக்காரு. அவர் விமர்சிக்கும் போது ஒரு கண்ணியமான வார்த்தைகள் பயன்படுத்தணும்ன்ற ஒரு படிப்பினை அப்படிங்கிறது திமுக இல்லையா? ஏன்னா திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது நடந்து கொண்ட விதமும் இப்ப திமுக ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய இருக்கும்போது நடந்து கொண்ட விதமும் அப்படிங்கிறது அப்ரப்டா அப்படியே தெரியுது சார். இது என்ன எப்படி
அதாவது இவர்கள் ஆட்சிக்கு வரும்போது ஒரு ஒரு நிலைப்பாடும், ஆட்சியில் இல்லாத போது ஒரு நிலைப்பாடும் எடுக்கிறது இயல்பான ஒண்ணு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில் இல்லாதப்போ வீட்டுக்கு முன்னாடி கருப்பு கலர்ல வாயிலெல்லாம் கட்டிக்கிட்டு டாஸ்மாக்கை மூட வேண்டும், இந்தியாவில் அதிக விதவையில் உள்ள மாநிலம் Tamil Nadu, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் போடக்கூடிய முதல் கையெழுத்து டாஸ்மார்க் மூடுறதான்னு சொன்னாங்க. ஆனால் அதை செஞ்சாங்களா? செய்ய மாட்டாங்க. அப்போ இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்காக எந்த விதமான பொய்யையும் செய்வார்கள், பொய்யை சொல்லக்கூடியவர்கள் அப்படிங்கிறதான். இப்போ தனி மனித விமர்சனம் இல்லாம அவருடைய அரசியல் ரீதியான விமர்சனம் பண்ணா மக்கள் வந்து முகம் சுளிக்காம பார்க்கலாம், கேட்கலாம். இவர்கள் வந்து KARUNANITHI அவர்களுடைய வரலாறு தெரியாமல, KARUNANITHI என்னென்ன செஞ்சாருன்றது தெரியாம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்றதுதான் நம்ம இதுல பாக்குறோம். நம்மளை பொறுத்தளவிற்கு இந்த KARUNANITHI இவர் காலில் விழுந்து ஆட்சிக்கு வந்தாரு, எடப்பாடியார் அவர் காலை பிடிச்சி ஆட்சிக்கு வந்தாரு, இந்த கருத்தெல்லாம் நம்ம ஏத்துக்கிறது இல்லை. ஆனால் உண்மை நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். முதல்ல அவங்க தாத்தா எத்தனை பேர் காலில் விழுந்தாரு, தாத்தாவை வந்து மெரினா பீச்சில் வந்து அவர் உடலை உடலை வைக்கணுங்கிறதுக்காக எடப்பாடியாருடைய கையை காலால் நினைத்து கதறி எழுந்தவர்கள் யார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தெரியும். அது வீடியோவில் நம்மளாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு
நடு இரவுல அந்த இரவு முழுக்க என்ன நடந்துன்றது செய்திகள் வந்தது.
என்ன தெரியும். அதே மருத்துவர் ராமதாஸ் காலையும் கையும் பிடிச்சிக்கிட்டு அந்த பொது வழக்கை பொதுநல வழக்கை வாபஸ் வாங்குங்கன்னு சொன்னது யாருன்றதும் தெரியும். இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியும். அப்போ யார் காலை பிடித்து யார் வந்தார்கள் அப்படிங்கிறத மக்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான விமர்சனங்கள் முதல் துணை முதல்வர் வந்து தேவையில்லாம வைக்க வேண்டாம்னு சொல்றோம். அதாவது இன்றைக்கு வந்து மெரினா பீச்சுக்கு வந்து மக்கள் வர்றதே KARUNANITHI யுடைய நினைவிடத்தை பார்ப்பதற்கு தான் அப்படின்னு சொல்லி திமுகவினர்கள் தப்பட்டம் அடித்துக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையான நிலவரம் என்ன? மெரினா பீச்சில் இந்த உடம்பை வைக்கிறதுக்கு நீங்க என்னென்ன பாடுபட்டீங்க, யார் யாருக்கிட்ட நைட்டு நள்ளிரவுலாம் காலில் விழுந்து கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வாங்கின வரலாறுலாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
நீங்கள் மெரினா பீச்சுக்கு வரவர்கள் இங்க வந்து சும்மா வேடிக்கை பார்க்க வரவங்களையே கருணாநிதியுடைய சமாதி தான் பார்க்க வராங்கன்னு பேசுறது வந்து எவ்வளவு ஒரு பொய்யான தகவல். இவர்களுடைய தற்பெருமைக்காக தான் தெருவுக்கு தெருவு, ரோட்டுக்கு ரோடு, எல்லா இடத்துலயும் கருணாநிதி பேரு கருணாநிதி பேரு வச்சுட்டு இருக்காங்க.
ஆனா ஒரு ஒரு விதி இருந்ததா சார்? இப்ப என்னன்னா முதலமைச்சராக இருக்கும்போது இறந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல அப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்தது.
அப்படியெல்லாம் ஒரு விதயம் இல்லை
ஏன்னா அது சொல்லப்பட்டது. ஏன்னா அப்போது முதலமைச்சரா இல்ல, அதனால மறுக்கப்பட்டது
இல்ல அது வந்து அது எப்படி அப்படின்னு கேட்டா அதை சொன்னதே கருணாநிதி தான். அதாவது ஆமா, அதாவது கர அண்ணாதுரை இறக்கும் போது மெரினா பீச்சில் அடக்கம் செய்யப்பட்டார்.
காமராசருக்காக.
எம் காமராஜர் ஐயா எழுபத்தஞ்சுல மரணம் போது முதல்வர் வந்து கருணாநிதி. அப்ப கருணாநிதி கிட்ட காமராஜர் மெரினா பீச்சில் வைக்கணும்னு சொல்லி கேட்கும்போது அப்ப அவர் சொன்ன பதில் முதலமைச்சராக இருக்கிறவர்களுக்கு தான் நாங்கள் வந்து கொடுக்க முடியும், கர காமராஜர் என்ன முதலமைச்சரா, அவருக்கு எப்படி நாங்கள் கொடுக்க முடியும்னு கேட்டு அதுக்கப்புறம் கிண்டியில உள்ள இடத்த ஒதுக்கினதாக திருச்சி வேலுச்சாமி போன்றவர்கள் வரலாற்று குறிப்பில் அவங்க சம்பந்தப்பட்டவங்களே பதிவு செய்கிறாங்க. ஆனால் இவர்கள் முதலமைச்சர் இல்லைன்றது தெரியும். கருணாநிதி கொடுத்த வாக்கை அவர்களாலே காப்பாற்ற முடியவில்லை. அதற்காக யார் யார் காலில் விழுந்தாங்க அப்படிங்கிறது வரலாறு. இந்த வரலாறை வந்து அண்ணன் udhayanidhi ஸ்டாலின் வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அவர் காலில் விழுந்த வரலாறை பேசணும்னா முதல்ல அவங்க அப்பா யார் யார் காலில் விழுந்தாரு, ஊழல் வழக்கில் மாட்டக்கூடிய அமைச்சர்களை காப்பாற்றுவதற்காக டெல்லிக்கு பறந்து பறந்து போய் யார் காலில் விழுந்துட்டு வந்தாருங்கிற வரலாறு அவர் பேசணும். தன்னுடைய தாத்தா முதல்வர் ஆவறதுக்கு யார் யார் காலில் விழுந்தாருங்கிற வரலாறு அவர் பேசணும். தன்னுடைய தாத்தா முதல்வர் பதவி தக்க வைத்துக் கொள்வதற்காக யார் யார் காலில் விழுந்தாரு, கூட்டணிக்காக யார் யாருக்கு காலில் விழுந்தாருங்கிற வரலாறு பேசணும். இதை அவர் பேசிட்டு அதற்கப்புறம் அவர் எதிர்கட்சி தலைவர் யார் காலில் விழுந்தாருன்னு பேசட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. முதல்ல நீங்க நீங்க யார் யார் காலில் விழுந்தீங்கிற வரலாறு பேசுங்க.
தமிழக அரசு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணிருக்கு. என்னன்னா ஆறு, குளம், சாலை, இன்னும் சொல்லலாம் அந்த மனை பிரிவுகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேர் வைக்கும் போது சாதி பெயர்கள் வைக்கும் போதுன்றத விட ஏற்கனவே இருக்கிற பெயரையுமே வந்து அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில பெயர்களையும் பரிந்துரை பண்றாங்க. இந்த குளம், குட்டை, ஏரி இதுக்கெல்லாம் பண்றதுக்கெல்லாம் வந்து பூக்களுடைய பெயர்கள் அந்த மாதிரிலாம் பரிந்துரை பண்ணிருக்காங்க. இதே மற்ற சாலைகள் பெயர்களுக்கெல்லாம் தலைவர்களுடைய பெயர்கள்லாம் பரிந்துரைக்கிறாங்க. இந்த விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ ஓபன் செய்யப்பட்ட அந்த கோயம்புத்தூர்ல திறக்கப்பட்ட அந்த பாலம் கிட்டத்தட்ட பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டர் பெருசு, கோவையின் அடையாளமாக இருக்க போதுன்னு ரொம்ப பெருமையா சொல்றாங்க.
கிலோமீட்டர்.
ஆனா அதுக்கு ஜி டி நாயுடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப நாயுடுங்கிறது என்ன, படித்து வாங்கிய பட்டமான்ற ஒரு கேள்வி வருது. இவங்க சொல்றபடியே அந்த சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை அந்த மாதிரியான கேள்விகளை வைத்து சுய சிந்தனையோட கேட்டா அந்த கேள்வி வருது. இது ரெண்டுக்கும் முரணா இருக்கு.
அதாவது சமூக நீதி சமத்துவம் அப்படிங்கிறத பெயரளவுல பேசிக்கிட்டு Tamil சாதிகளுடைய பெயரை ஒழிக்கிறது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நோக்கமாக இருந்திருக்கு. இதுதான் வரலாறு. இப்ப பாத்தீங்கன்னா வடபழனியில வந்து துரைசாமி கிராமணி சாலைன்னு சொல்லி நம்ம சிவன் கோயிலில் இருந்து ஒரு பெரிய சாலை உண்டு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது வந்து துரைசாமி சாலை அப்படின்னு இருக்கும். ஏன்னா கிராமணிங்கிறது ஒரு Tamil சாதியுடைய பெயர். அதே பாருங்க நாயர் பாலம் இருக்கும். நாயர் பாலத்தை இவங்க கட் பண்ண மாட்டாங்க.
டி நகர்ல துரைசாமி சப்வே அது அதேதான் அதேதான்.
ஆ துரைசாமி சப்பை எல்லாம் அதுல எல்லாம் கட் பண்ணிடுவாங்க.
ஆஹ்
ஆனா எக்மோர்ல பாருங்க நாயர் சாலைன்னு இருக்கும். நாயருங்கிறது அவங்களுக்கு சாதி பேரா தெரியாது. ஏன்னா நாயருன்றது வந்து மலையாளம்.
மலையாளம்,
இவர்களுடைய நோக்கம் என்பது தமிழர்களுடைய பெயரை அளிக்க வேண்டும், தமிழர்களுடைய இது இதுதான். இப்போ ஜிடி நாயுடு சாலைன்னு வச்சுக்கிட்டு அடுத்த நாளே ஜீவோ என்ன பண்றாங்க, சாதி பேர்ல வைக்க மாட்டேன்னு சொல்லி. அதாவது கருணாநிதி சமூக நீதிக்கான தலைவர், சாதியை ஒழிச்ச தலைவர், சாதியை ஒழிக்கிறதுக்காக பாடுபட்ட தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல பெரியார் சொல்லுவாங்க, பெரியார் ஈவேராவே தன்னை நாய்க்கர் தான் போட்டுக்கிட்டாரு. Tamil Nadu டில் படம் எடுக்கும்போது மட்டும் பெரியாரும்பானுங்க, ஆந்திராவுக்கு போனா நாய்க்கர் நாயுடு அப்படின்னு அவங்க சாதி சொன்னா அதை பார்க்கறதுக்கு பத்து பேர் வருவாங்க. நம்ம மணவாடு ஒருத்தரை பத்தி கதை வந்திருக்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சினிமா பேர்ல கூட நாய்க்கரை எடுக்க முடியாத ஆட்கள் தான் பெரியாருடைய ஆட்கள். இப்போ கருணாநிதி அவர்களுடைய சிலையை திறந்து வச்சது யாரு? துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு.
வெங்கையா நாயுடு.
ஆனா Tamil Nadu ல வந்து ஜாதி எடுக்கணும்னா அந்த நாயுடுங்கிற பேரை எடுக்கணும்ல. ஆனா கல்வெட்டுல இப்ப கருணாநிதியோடைய கல்வெட்டுல வந்து இருக்கிறது
இது வந்து அவருடைய பேர் தானே சார். அவர் வந்து இல்ல, அவர் வந்து பொறுப்புல இருக்காரு, ஒரு அதிகாரத்துல இருக்காரு, ஒரு ஒரு
ஆமா. அப்போ நாயுடுங்கிறது ஜாதி பேரா இல்லையா?
இல்ல, அதை நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
Tamil Nadu டில் நாயுடுங்கிற ஜாதி பேர் இருக்கா இல்லையா?
ம்
இப்போ நாயுடுன்றத பேரை எடுக்கிறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்க நாங்க சமூக நீதிக்கேத்த மாநிலம், சாதி ஒழிக்கிறது ஆஹ் அப்படி போட வேண்டியதானே, போட வேண்டியதானே.
துணை ஜனாதிபதி வெங்கையா அப்படின்னு போடலாமே, அவர்கள் அப்படின்னு போடலாமே.
இப்போ ஜிடி நாயுடு சாலைன்னு எதுக்கு போடுறீங்க? நாயுடுங்கிறது ஜாதி பேரா இல்லையா? அப்போ அவர் பேர் என்ன?
ம்
அவர் பேர் கோவிந்தசாமி துரைசாமி நாயுடு.
ஆமா,
அப்போ நாயுடை கட் பண்ணிட்டு கோவிந்தசாமி துரைசாமின்னு வைக்கலாம். இல்ல கோ தூ கோ தூ சாலைன்னு வைக்க வேண்டியதான். யாரு உங்களை கேட்க? அதெல்லாம் இங்கிலீஷு இங்கிலீஷு தங்கிலீஷா மாறி, தங்கிலீஷா மாறி இங்கிலீஷா மாறி, எதுக்கு இந்த அயோக்கியத்தனம்? சாதியை ஒழிக்கணும்னு சொல்லி இவங்க வந்து பேர்களை வந்து பட்டி தொட்டிலாம் எடுக்கிற எடுத்தாங்க அப்படிங்கிற வரலாறு இருக்கு. ஆனா ரெட்டியாருங்கிற பேர்ல மட்டுமே நாற்பதுக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சா ஊர் பேருக்கு இன்னைக்கு Tamil Nadu டில் இருக்கு. ரெட்டியார்பட்டி, ரெட்டிப்பாளையம், இந்த மாதிரி எத்தனை இருக்கு. இவங்க சாதி ஒழிக்கிற பேரளவுல சொல்லிக்கிட்டு Tamil சாதிகளை ஒழிக்கிற வேண்டும்.
இது ஒரு டெட்லைன் டெட்லைனே போட்டாங்களே, பதினோராம் மாசத்துக்குள்ளேயே இதெல்லாம் இந்த பணிகள்லாம் முடிக்கணும்னு சொல்லி கலெக்டருக்கு ஒரு இதாவே கொடுத்துருக்காங்க.
அதுதான் சார், இப்ப வந்து சாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்ற ஆட்கள் பாலத்துல வைக்கிறதுக்கு அவங்க நேத்து வந்து ஒரு ஒரு அரசு ஜீவோ நீங்க தான் போடுறீங்க. நீங்களே வந்து என்ன பண்றீங்க, ஜாதி பேர்ல அடுத்த நாளே சூட்டுறீங்க. அப்போ மக்கள் வந்து நீங்க சொல்றதை எப்படி ஏத்துக்கிடுவாங்க?
இதுக்கு பரிந்துரைத்த பெயர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கள் வருது. மகாத்மா காந்தி, இன்னும் பாரதிதாசன், பாரதியாரு, இன்னும் சீத்தலை சாத்தனார், புலவர்கள் முதற்கொண்டு Tamil அறிஞர்கள் முதற்கொண்டு வர்றாங்க.
அதாவது போல ஆமா, திருவள்ளுவர் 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 ஔவையாரு, நக்கீரரு, கபிலரு, இந்த பாரதியார், பாரதிதாசன், இப்படி கவிஞர்கள் பேரெல்லாம் நிறைய வைக்க இருக்காங்க.
அதுல பாத்தீங்கன்னா பெரியார் ஆஹ்
நம்ம அதை வரவேற்கிறோம், எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. மகாத்மா காந்தி தேசத்தந்தை, அவர் பேரை வைக்கிறாங்க, ரைட்டு, வரவேற்கிறோம். தந்தை பெரியார்னு வைக்கிறாங்க. தந்தை பெரியார் பேரு இதுல எப்படி வருது, எதுக்காக வருது அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி பேரறிஞர் அண்ணா, அதுக்கப்புறம் காமராசர், அதுக்கப்புறம் கலைஞர். இந்த கலைஞருங்கிறவர் யாரு? பேரறிஞர் அண்ணா Tamil Nadu ஓட முதலமைச்சராக இருந்தாரு, அதனால இந்த பேரை நாங்கள் வச்சிருக்கோம்னு சொன்னால், கருணாநிதி கலைஞர் கருணாநிதி முதலமைச்சர், அதனால நாங்கள் அவர் பேரை வைக்கிறோம்னு சொன்னா, காமராசர் பேரை வந்து பெருந்தலைவர் போடாம வெறும் காமராசர் போடுறாங்க. அதாவது ராமசாமி நாயக்கருங்கிற அவரோட பேரு, அவர் பேரே போடாம தந்தை பெரியார்னு போறாங்க. அந்த தந்தை பெரியார் யாருங்கிற கேள்வி இளைய தளபதிக்கு வருமா?
அது பொது பேரா இருக்கு. இப்ப தந்தை பெரியார் அப்படின்ற ஒரு நபர் கையெழுத்து போடும்போது எப்படி போடுவாரு அப்படி அதான் அதான் கேள்வியா வருது.
தந்தை பெரியார்லாம் போட்டாரா?
இப்ப என்னன்னா தந்தை பெரியார் தான்
இல்ல இல்ல, அதே அதே மாதிரி இவங்க ரொம்ப தவறுதல் என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு வந்து க KARUNANITHI ஐயா பேரை KARUNANITHI சொன்னாலே கோவம் வந்துருது.
ம்
சட்டசபையில வந்து அன்னைக்கு பேசும்போது KARUNANITHI யாரோ ஒருத்தர் சொல்றாரு, உடனே கோவப்பட்டு டென்ஷன் ஆகி எப்படி அவரை நீங்க KARUNANITHI சொல்லலாம், ஏன்னா KARUNANITHI ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி அவர் பேரை சொல்லக்கூடாது, அவரை கலைஞர் தான் சொல்லுன்றாங்க.
திருச்சி வேலுச்சாமி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார், இந்த கலைஞர் அப்படிங்கிறதுக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறது அவரே சொன்னதுங்க, அவரே படத்துல வச்சதுங்க, அது எவ்வளவு கேவலமா சொல்லி இருக்குங்க, அதை எப்படிங்க சொல்லலாம், பேரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தது வைரல் ஆச்சு வீடியோ.
ஆமா ஆமா. அதாவது இதுல என்ன பார்க்க வேண்டிய விஷயம்னா, இவர்கள் முழுக்க முழுக்க தமிழர்களை முட்டாள்கள் என நம்பி முட்டாள்கள் என்று ஏமாற்றி வருகிறார்கள். அதாவது பெரியார் தந்தை பெரியார்னு பெரியார் பேரை சொல்றதும், ராமசாமி நாயக்கர் பேரை தந்தை பெரியார்னு சொல்றதும், அண்ணாதுரைய பேரறிஞர் அண்ணான்னு சொல்றதும், KARUNANITHI தட்சிணாமூர்த்தி என்கின்ற KARUNANITHIங்கிற பேரை கருணா த கலைஞர்னு சொல்றதும்.
ஓ, KARUNANITHIக்கு முன்னாடி தட்சிணாமூர்த்தி அதான் வைக்கப்பட்ட பெயர்.
ஆமா, அதுக்கப்புறம் அவர் மாத்திக்கிட்டாரு, அது அவர் இஷ்டம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
உம்
பெருந்தலைவர் காமராஜர்னு இவங்க ஏன் சொல்றதுல இவங்களுக்கு எதுக்கு பயம்? இதுல வந்து இந்த மூணு பேர்ல வந்து தமிழர் தலைவராக, இந்தியாவின் அடையாளமாக, தமிழகத்தினுடைய ஒரு முக்கியமான தலைவராக காமராஜர் ஐயா இருக்காங்க. அப்ப பெருந்தலைவர் காமராஜர் சொல்றதுல இவங்களுக்கு என்ன இருக்கு? ஒரு அரசு ஜீவோவில்
சோ அப்ப பெருந்தலைவர் காமராசன் வைக்க கூடாது, காமராசர் தான் வைக்கணும்ன்ற ஒரு மறைமுகமான உத்தரவு அரசு கொடுக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி இங்க வருது.
கொடுக்குது. ஆமா, இவர்களுடைய நோக்கம் என்பது முழுக்க முழுக்க Tamil தலைவர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை தான் இவங்க காட்டுறாங்க. இப்போ கோயம்புத்தூர்ல எவ்வளவு பெரிய தலைவர்கள்லாம் இருந்திருக்காங்க. இப்ப ஆர் எஸ் புரம் இருக்கு, ரத்ன சபாபதி முதலியார் தெரு, முதலியார் புரம்.
புதப்புறம்.
இந்த ரத்ன சபாபதி முதலியார் என்ன பண்ணாரு? சிறுவாணி தண்ணியை வந்து கோயம்புத்தூர் கொண்டு வந்து இன்னைக்கு தண்ணி எல்லாம் வர்றதுக்கு காரணம் தான். இப்ப அவர் பேரை சூட்டிருக்கலாம், ரத்ன சபாபதி முதலியார் அப்படின்னு வைக்கிறதுல என்ன பிறப்பு?
உம்
அவினாசி லிங்கம் செட்டியார் எவ்வளவு பெரிய தலைவர். அவினாசி லிங்கம் செட்டியார் வந்து அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய தலைவராக விளங்கியவர், சுதந்திர போராட்டத்தினுடைய தியாகி. அவர் பேரை வச்சிருக்கலாம். ஆனா ஜிடி நாயுடுங்கிற ஒரு விஞ்ஞானியன்னா அவர் இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட விஞ்ஞானி கிடையாது. அவர் பல்வேறு திறமைகள் உண்டு, அது ஓகே, அதை நம்ம வரவேற்கிறோம், அவரை நம்ம வரவேறுவோம், பாராட்டுவோம், அதெல்லாம் சரி. ஆனால் தமிழகத்தை சேர்ந்த ஒரு ரத்ன சபாபதி முதலியார் அப்படின்னு பேரை வச்சால் பிரச்சனை வருங்கிறதுக்கு தானே ஆர் எஸ் புரன் சொல்லி சுருக்கியிருக்காங்க.
இல்ல இப்போ இதுல அரசுக்கு இதுல என்ன உள்நோக்கம் இருக்குன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? ஜி டி நாயுடுன்னு சொல்லி அந்த பேர் வைக்கிறதுனால என்ன அரசுக்கு உள்நோக்கம் இருக்குன்னு?
ஏன்னா அவங்களோட நோக்கம் என்பது தெலுங்கர்கள் எல்லாம் ஒன்றுபடுத்த வேண்டும், கன்னடர்களெல்லாம் ஒன்றுபடுத்த வேண்டும், மலையாளிகள் எல்லாம் ஒன்றுபடுத்த வேண்டும், அந்த வாக்குகளை ஒற்றுமையாக நாம் பெற வேண்டும். Tamil Nadu டில் Tamil சாதிகள் நாடாரு, தேவேந்திரு, தேவரு, கோனாரு, வன்னியரு, பறையரு, கவுண்டரு, முதலியாரு, இப்படி எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இவனுக்கு ஜாதியிலே சாதி ரீதியாக சண்டை போட்டு கொண்டு இருந்தால் நம்ம எல்லாம் இன ரீதியாக தெலுங்கர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வாக்களித்தால் நம்ம எல்லாம் முதல ஈஸியாக முதலமைச்சர் ஆயிடலாம், அதிக அளவில் நம்ம வந்து சீட்டை பிடிச்சிடலாங்கிற அடிப்படையில் இவர்கள் Tamil சாதி தலைவர்களுக்கு ஒரு நிலைப்பாடும் தெலுங்கர்களுக்கும் கன்னடர்களுக்கும் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறத நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. இப்போ இன்னைக்கு ஒரு அக்டோபர் நாலாம் தேதி ஒரு மாநாடு நடத்தினாங்க, சுயமரியாதை மாநாட்டின் நூற்றாண்டு விழா.
ம் ம்
சுயமரியாதை மாநாட்டின் நூற்றாண்டு விழாவில் சுயமரியாதை மாநாட்டினுடைய முதல் தலைவருடைய படத்தை வச்சிருந்தாங்களா?
ம் ஈவே ராமசாமி தானே சார், அதுக்கு முன்னாடியே வா.
பாத்தீங்களா? நீங்க வைக்கல. சுயமரியாதை இயக்க சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் தலைவர் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியன் நாடார், துணைத் தலைவர் தான் ராமசாமி நாயக்கர்.
சுயமரியாதைனாலே அவரு தான். அப்படிதான்
ஆனால் அந்த மாநாட்டுக்கு தலைமையேற்று நடத்தினவரும் சவுந்தரபாண்டிய நாடார் தான்.
ஏற்கனவே நீங்க ஒரு பேட்டியில சொல்லுங்க, பாண்டி பசார்னு இருக்கே அது யாரு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தீங்க.
ஆமா, ஆனா அவருடைய பெயரை முழுமையா இரட்டடிப்பு செய்யப்பட்டாச்சு. துணைத் தலைவராக இருந்த ஒருத்தரை வந்து முன்னிலைப்படுத்துறாங்க. இப்ப திமுக துணைத் தலைவர் யாருன்னு யாருக்கா தெரியுமா?
துரைமுருகன் ஐயா பொதுச் செயலாளர்.
அவர் வந்து பொதுச் செயலாளர், துணைத் தலைவர் யாருன்னு தெரியாது.
ஆஹ்
அப்போ நாளைக்கு வந்து ஸ்டாலின் செஞ்சதெல்லாம் துணை ஸ்டாலின் செய்த சாதனைகளை துணைத் தலைவர் ஒருத்தர் தான் செஞ்சாருன்னு சொன்னா ஏத்துக்கிட முடியுமா? அப்போ சுயமரியாதை இயக்கத்தினுடைய தலைவராக இருந்த பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனாரை பற்றி பேசாமல் தங்களுடைய இனத்துக்காரர்கள் இருப்பதனால தெலுங்கர் கன்னடருங்கிற அடிப்படையில Tamil தலைவர்களுடைய பெயரை இரட்டடிப்பு செய்யணுங்கிற நோக்கத்தினால சவுந்தரபாண்டி நாடாருங்கிற பெயரை கூட உச்சரிக்கல. சுயமரியாதை மாநாடு நடத்தி நீங்க என்ன சாதிக்க போறீங்க?
இந்த அரசு கொடுத்த இந்த பேர்கள் பட்டியல்ல கடைசியில இருக்கு கலைஞர் அப்படின்றது, இதுக்கு ஏதாவது கருத்துக்கள் சொல்ல வராங்களா?
இல்ல, அதாவது அது காரணம் என்னன்னா அவர் பேரை முதல்ல சொல்றதுதான் அவங்க நோக்கமா இருந்திருக்கும். அதை சொன்னால் Tamil Nadu முழுவதும் மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படும். இப்போ இதுலயே நிறைய பிரச்சனை இருக்கு. இப்போ எந்த அடிப்படையில இந்த பேரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு? பெரியார் பேரை எதுக்காக வச்சிருக்காங்க, அண்ணா பேரை எதற்கு வச்சிருக்காங்க, KARUNANITHI பேரை எதுக்கு வச்சிருக்காங்க, காமராஜர் ஐயா பேரை எதுக்கு வச்சிருக்காங்க? இது வந்து இந்த நாலு பேருக்கு என்னங்கிறது தான். இப்ப இதுல மூணு பேர் முதலமைச்சராக பதவி வகித்தாங்க. அப்போ முதலமைச்சராக பதவி வகித்தவர்கள் பேரெல்லாம் வைக்கலாம் அப்படின்னா பக்தவச்சல ஐயா பேரை வச்சிருக்கணும், குமாரசாமி ராஜா ஐயா பேரை வச்சிருக்கணும், MGR பேர் வச்சிருக்கணும், JAYALALITHA அம்மா பேர் வச்சிருக்கணும், ஜானகி அம்மா பேர் வச்சிருக்கணும்.
MGR பேர் வந்திருக்கணும், JAYALITHA பேர் வரும்.
அப்ப இறந்து போனவங்க இவங்க பேரெல்லாம் வச்சிருக்கணும். இதுல வந்து சமூக நீதி இருக்குன்னா இல்ல இல்ல அவங்க ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்திருக்க வேண்டும், சுதந்திர போராட்ட தியாகிகளா இருந்திருக்க வேண்டும்னா அப்ப நாடார்களே மிகப்பெரிய தலைவர் நிறைய பேர் இருக்காங்க. மாப்போ சிவஞான கிராமணி சென்னை மாநகராட்சியுடைய அந்த லோகாவை உருவாக்குனது அவர் தான். தலை கொடுத்தேனும் தலைநகரை காப்புன்னு சொல்லி இன்னைக்கு சென்னையே Tamil Nadu டோட இருக்கிறதுக்காக மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தி திருத்தணியால சுற்றியுள்ள முன்னூத்தி இருபத்தி ரெண்டு கிராமங்களும் இருப்பது காரணம் யாரு? மாப்போ சிவஞான கிராமணி. அப்போ அவர் பேரை வைக்கலாம் அப்படின்னு ஜீவோல சொல்லியிருக்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் இன்னைக்கு இவ்வளவு பெரிய மாவட்டமா இருக்கு, அதை திருவாங்கூர் சமஸ்தானத்துல கேரளாவுக்கு போன போது அதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து நிறைய பேர் உயிர் பலி துப்பாக்கி சூடெல்லாம் செத்து போய் அவர்களுடைய போர்ப்படை தளபதியாக இருந்து எடுத்துக்கொண்ட விஷயத்தில் வெற்றி பெற்ற மாமனிதராக குமரி தந்தை என்று போற்றப்படுகிற மாப்போசி நேசமணி நாடார் பெயரை வச்சிருக்கலாம், சொல்லியிருக்கலாம் அதுல.
சுயமரியாதை இயக்கம், நாங்கள் சுயமரியாதை இயக்கம், நாங்கள் நீதி கட்சி, நாங்கள் நீதி கட்சின்னு சொல்லி தம்பட்டு அடிக்கக்கூடியவர்கள் நீதி கட்சியினுடைய தலைவர்கள் பேர் ஏதாவது சொல்லப்பட்டிருக்குதா? எம் சி ராஜா அவரோட பேர் சொல்லப்பட்டிருக்குதா? சிங்க சிங்கராயர் பேர் அவர் சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்ல பழகரால அரசர் பேர் சொல்லப்பட்டிருக்கிறதா? தியாகராயர் பேர் சொல்லப்பட்டிருக்கா? பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனார் பேர் சொல்லப்பட்டிருக்கா? வி வி ராமசாமி நாடார் பேர் சொல்லப்பட்டிருக்கா? யாரு பேருமே சொல்லல. எந்த அடிப்படையில பெரியார் பேருக்கு வருது? இவங்க பேரெல்லாம் சொல்லாம பெரியார் பேர் எப்படி அதுல வரும், வர முடியும்? பெண்களுக்காக பெண் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும், வாக்குரிமை கொடுக்க வேண்டும் என்று போராடிய கட்சி நீதி கட்சி. அப்போ நீதி கட்சியுடைய சாதனைகளை தன்னுடைய சாதனையாக வெளியே சொல்லிக்கிட்ட பெரியார் ஈவேரா பேரை சொல்லக்கூடிய ஆட்கள் உண்மையான நீதி கட்சி தலைவர்கள் பேரை ஏதாவது கொடுத்திருக்காங்களா? எம் சி ராஜா போன்ற தலைவர்கள், தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், இந்தியாவிலே மிகப்பெரிய தலைவர் என்று பெரிய தலைவர் அம்பேத்கர், அவங்க பேர்லாம் எதுவும் சொல்லப்பட்டிருக்க? அம்பேத்கர் பேர்லாம் ஏன் சொல்லல? நீங்க சமூக நீதி அரசு தானே? அப்போ நீங்க சமூக நீதி பேச அரசு கூட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவர்கள் பேர் கூட அதுல வரலையா? ஏன்? நேர்மைக்கு தூய்மைக்கு எடுத்துக்காட்டாக பிரதமர் காமராஜர் ஆட்சி காலத்துல காவல்துறை இலாக்கா அமைச்சராக இருந்த கக்கன்ஜி பேர் ஏன் வரல? இதுக்கு எதுவும் பதில் இருக்கா? சரி, சுதந்திர போராட்டத்துல மிகப்பெரிய தலைவர்கள் சொல்ல தான் நாங்க பேர் கொடுத்துருக்கோம், காந்தி பேர் கொடுத்துருக்கோம்னு சொன்னால் Tamil Nadu ல சுதந்திரத்துக்காக போராடின எவ்வளவு தலைவர்கள் இருக்காங்க? தீரன் சின்னமலையா இருக்கட்டும், குணால நாடாரா இருக்கட்டும், மருது சகோதரர்களா இருக்கட்டும், பூலித்தேவனாக இருக்கட்டும், முத்துராமலிங்க தேவர் ஐயாவா இருக்கட்டும், இமானுவேல் சேகரன் ஐயாவா இருக்கட்டும், ஏன் இவங்களோட மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி வ உ சிதம்பரம் பிள்ளை அவங்க பேரை சொல்லல, வ உ சி ஐயர் பேரை சொல்லல. எந்த அடிப்படையில இந்த பேரெல்லாம் சொன்னீங்க? இவர்களோட எவ்வளவோ சாதனைகள், பெரியாரோட சாதனை படைத்த தலைவர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்களே. அண்ணாதுரையோட மிகப்பெரிய சாதனை படைத்த MGR இருக்காரு, KARUNANITHI யுடைய மிகப்பெரிய சாதனை படைத்த முதல்வர் JAYALALITHA இருக்காங்களே, சமூக நீதி காத்த வீராங்கன்னு சொல்லி திராவிட கழகத்தால் பாராட்டப்பட்ட தலைவர் இருக்காங்களே, அவங்க ஏதோ சமூக நீதி காத்த வீரர்னு சொல்லி KARUNANITHI எங்கேயாவது பாராட்டி இருக்காங்களா? அப்போ நீங்க Tamil Nadu அரசுங்கிற பேர்ல உங்களுக்கு வேண்டப்பட்ட தலைவர்களை பேரை முன்னிறுத்துங்கிற அடிப்படையில இந்த மாதிரி செயல்படுறது எந்த விதத்தில் நியாயம்? அப்படித்தானே பொதுமக்கள் கேட்பாங்க. இந்த பேர்கள்லாம் எப்படி வரையறுக்கப்பட்டது? ஏதாவது காரணம் இருக்குதா? சொல்லப்பட்டிருக்கா? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என உரக்க கூறி தமிழர்கள் வாழ்வில் எல்லாம் Tamil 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 இருந்த தமிழர் தந்தை சீப்பா ஆதித்தனார் பேர் ஏன் இல்ல? இப்படி தமிழர்களுடைய பெயரை இரட்டடிப்பு செய்ய வேண்டுங்கிற நோக்கத்திற்காக தான் இந்த மாதிரி ஒரு ஜீவோ. அரசு ஒரு ஜீவோவை போட்டுவிட்டு அந்த ஜீவோவுக்கு எதிராகவே அடுத்த நாள் விழா நடத்துவது என்பது உலக வரலாற்றிலே Tamil Nadu டில் தான் நடக்குது. தமிழக மக்களும் இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நிச்சயம் இந்த திராவிட மாடல் அரசுக்கு தக்க பாடத்தை தமிழக மக்கள், தமிழர்கள் புகட்டுவார்கள்.
உள்ளபடியே உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே ஆட்சியாளர்களை சிந்திக்கக்கூடிய வகையிலான பல உதாரணங்கள் குறிப்பிட்டு தான் சொல்றீங்க. மாறுமா, மாற்றம் நிகழுமா, பொறுத்திருந்து பார்க்கலாம். கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.